இந்த பிரச்சனைனா இந்த பிரச்சனைக்கு காரணம் இது இந்த பிரச்சனைக்கு தீர்வு இதுன்னு வச்சு தான் இதுவரை தேர்தலை சந்திக்கணும் நீங்கள் கவனிக்கலை ஆனால் இந்த வாட்டி நீங்கள் கவனிக்காம இருக்க முடியாது ஏன்னா இதுதான் பிரச்சனை இதுக்கு இதுதான் காரணம் இந்த வாரி இதுக்கு தீர்வுன்னு என்ன பண்ணுவேன்னா போட்டு காட்டுவேன் அப்போ நீ படமாக பார்த்தா நீ படம் பார்த்து கெட்டு போயிட்டு நான் ஒரு படம் காட்டுறேன் பாருன்னு காட்டுவேன் இந்த வாட்டி அது வந்து கொஞ்சம் பொறுத்து சொல்ல முடியாது

முத்தமிழ் காவலர் என் தாத்தன் கியாப விஷயநாதோட பேத்தி காஞ்சிபுரத்தில் போற்றிடுறான் நீ என்ன விஷயத்துக்கு இது யாருன்னு தெரியுமா என் மகன் என் இனக்காவலன் பிரபாகரன் மனக்காவலன் மேற வீரப்பனுடைய மகன் சும்மா அதுவணிகிட்டு கூடாது எனக்கு இங்கே பாரு என் மொழி காக்க இனம் காக்க என் எல்லை காக்க போராடி உயிர் நீத்த ஒவ்வொருவனும் பெரியார் நீ வந்து பாரு நீ பெரியாரை போற்றுவோம் அது என்ன சொல்றது பெரியாரை பேணாது ஒழிகிள் பெரியாரால் பேராய இரும்பை கட்டும் யார் பெரியார் செயற்கரிய பெரியார் சிறியர் செயற்கரிய செய்யாதார் இப்ப நீங்க சொரியார் சொல்றீர்கள் பதிலா அவர் என்ன செயற்கரிய செய்திருக்காரு நீ மூணாம் தேதி வரை காத்துரு அவர் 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 எல்லாரையும் போற்றும் போற்றிருன்னா நான் ஒரு தமிழ் தே தேசிய இனத்தின் பிள்ளை தமிழின் மகன் என் தாயை ஒழிக்கணும்ன்ற என்னடா தமிழை இப்போ தமிழை மட்டும் படிக்காதடா ஆங்கிலத்தையும் படிச்சுக்கடா அது வெளிநாட்டுல போய் வேலை செய்ய தொடர்புக்கு சரியா வரும் தமிழை மட்டும் படிக்காத ஆங்கிலத்தையும் படிச்சுக்க இதுதான் எல்லாரும் பேசுனது அதில் என்ன இருக்கு தாய்ப்பால் பைத்தியங்களே ஓலகமே சொல்லுது தாய்ப்பால் தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வருது தாய்ப்பால் குடிக்கணுங்கிறான் நீ தாய்ப்பாலே பைத்தியம் உங்களுக்கு புரியுதா தாய்மொழி கல்லாதான் அதுல என்ன இருக்குது தாய்மொழியில் அது சனியே அது ஒரு காட்டுமிராண்டி மொழினா நீ நீங்க தமிழர் தானே பேசுறீங்க தமிழர் தானே உங்க மொழி காட்டுமிராண்டி நீங்க யாரு அதை பேசுற நீங்க காட்டுமிராண்டி இதை ஒத்துக்கிறீங்களா உலகத்திற்கு அறிவியல் நாகரிகம் தொழில்நுட்பம் வேளாண்மை ஏ உங்க திராவிட இயக்கத்தின் டூ பாயிண்ட் ஓ தலைவர் தானே பார்த்துறாரு ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இரும்ப உருக்கிய தொழில்நுட்பம் வச்சிருக்காங்க அதுல என்ன இருக்குன்னு கேட்கிறீங்க தமிழ்ல என்ன இருக்குன்னு கேக்குறாரு இவர் கன்னடர் அப்ப அதுல இருக்கா இவர் தெலுங்கு அதுல இருக்கா இவர் மராட்டியர் அதுல இருக்கா இவர் குஜராத்தி அதுல இருக்கா இது மலையாளத்தில் இருக்கா தமிழில் மட்டும்தான் இல்லையா என்ன இல்ல தமிழ் என்ன இல்ல தமிழ்ல உலக மொழிகளின் தாய் தமிழ் அப்ப இத்தனை உலக பேரறிஞரும் போற்றிய மொழி உலகத்தின் முதல் மொழி அது அழினா என் தாய்மொழியை அழிக்க சொன்னவன அழிக்கிறதா தமிழன் ஒவ்வொரு மகனும் கடமையா இருந்த சும்மா வந்து அவரை போற்றணும் எதுக்கு போற்றணும் இதுக்கு போற்றணும்னு சொல்லு நான் போட்டிக்கிட்டு தான் இருந்தேன் பெரியாரும் போராடினார் அதை ஏற்கிறோம் எதிர்க்கலை பெரியார் தான் செஞ்சார் அதை ஏற்கலை எதிர்க்கிறோம் எல்லாமே பெரியார் தான் இப்ப ஒண்ணு இல்லை ஏற்காடு மலையில ஏறி போன இடத்துல என் பாட்டேன் என் மூதாதை கடையல் வள்ளலில் ஒருத்தன் அதிகமா நெடுமா அஞ்சு பேர் இருந்துச்சு வளைவன் இருந்துச்சு அதை ஏன் மாத்தி நீ வேற பெரியாருன்னு வச்ச தந்தை பெரியாருன்னு நீ வச்ச அப்ப ஏன் அடையாளத்தை அழிச்சு அதிகமான விட இவர் பெரிய இவரா அவன் கொடை வள்ளல் இவன் தஞ்சை ரெண்டுல எதை நீ எதை எந்த எதுக்கு வைக்கிற பேரை வைக்கிற நீ அழிச்சிட்டு ஏன் வைக்கிற அப்ப உன் அடையாளத்தை நிறுவன் நினைக்கிற நீங்க தியாகராய நகர்ல பயணம் செஞ்சிருக்கீங்களா தம்பி நீங்க செஞ்சிருக்கீங்களா செஞ்சிருக்கீங்க போத்தீஸ் கைத்த மாதிரி ஒரு மேம்பாளர் இருக்கு அந்த மேம்பாலத்துக்கு பேர் என்ன அன்பழகன் யார் அந்த அன்பழகன் ஜே அன்பழகன் யாரு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் காசுல அவல பெரிய மேம்பாலத்தை தலைநகர்ல ஒரு வணிக நகர்ல கட்டி இது யாருடைய அடையாளம் டாக்டர் சுப்பராயனா அத்திப்பாக்க வெங்கடாச்சல நாயக்கரா இல்ல சீவானந்தமா இல்ல சிங்காரவேலரா அயோத்தியாச பண்டிதர் இரட்டமலை சீனிவாசன் எம் சி ராஜாவா எந்த பெருமையும் எங்களுக்கு இல்லையா எதுக்கு நீ பேர் வைக்கிற எதுக்கு வைக்கிற நீ உன் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர்கள் மேம்பாடம் தானே சொல்லுங்க ஏன் அங்க சவுந்தர பாண்டியன் நாடாருன்னு நீ சொல்ல நீ சாதிய ஒழிப்ப பாண்டி பஜார்னு வைக்கிற பாண்டி என்னது பஜார் என்ன மொழி அது சவுந்தர பாண்டிய நாடார் பேர சொல்ற தெருன்னு யாருக்கா தெரியுமா தெரியுமா நீங்க சொல்லுங்க யாருக்கா தெரியுமா அந்த பேர் மேம்பாலத்துல கூடாதா எங்க தாத்தன் சிங்கார வளர் பேரையா சிவானந்தர் பேரையா வைக்க கூடாதா

போன ஆண்டு தயாரிச்ச அறிக்கையில் இருந்தேன் இது என்ன மாறும் இதெல்லாம் வந்து தம்பி நீ வர்ற நாட்டை ஆண்டவங்க எதிர்கட்சியா இருக்கிறவங்க தொகுதியா போய் இப்பதான் பிரச்சனையில கேட்டு அறிக்கை கொடுக்க போறோம்னா இந்த அறிக்கையை வச்சு தீ வச்சு கொடுத்தாம என்ன பண்ண இந்த அறிக்கை போன ஆண்டு கொடுத்த அறிக்கையில் இது என்ன மாறும் என்ன மாறும் என்ன அறிக்கை மக்களின் பிரச்சனை என்னன்னு தெரியாமல் எதுக்கு அதிகாரத்தில் இருக்க ஒரு வெற்று வெற்று வேலை இதெல்லாம் ஒரு சடங்கு சடங்கு இதெல்லாம் ஒரு சடங்கு புரிதா சும்மா ஒரு மாலையை போடுறது மாலையை போட்டு ஜெயலலிதா அம்மா இதில் எம்ஜிஆர் இதில் அப்படியே இதில் எல்லார் இதுலையும் போட்டு சாமியை கும்பிடுறது எல்லாரும் கும்பிடுவது ஒரு வெற்று அறிக்கை வெற்று அறிக்கை நாங்கள் வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோங்கிற தேர்தல் அறிக்கை கொடுக்கறதில்லை நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆட்சியின் செயல்பாட்டு வரைவுன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டோம் அதை வாங்கி படித்து பாருங்கள் மக்களு டாட் காமில் இருக்கு இந்த வாட்டி மேலும் நிறைய பிரச்சனை கூடுதல் ஆகிட்டதுனால அதையும் சேர்த்து அதுக்கு தீர்வோடு வெளியிடுறோம் அச்சாவும் கொடுக்குறோம் காணொளி அவலமும் காட்டுறோம் உனக்கு மரம்னா நினந்திரியாது தெரியாது கடல்னா கடல்னால் தெரியாது நீர்னா தெரியாது நிலைன்னா நிலம்னா ஆறுனால் மண்ணுனா ஒன்று தெரியாது ஒரு கூட்டம் இது

நீ எப்படி என் முன்னோர்கள் கனவு வச்சிருக்கான் ஒரு கனவு வச்சுருக்கான் பகுத்து வகுத்து வச்சுட்டு போயிருக்கான் ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்த ஆட்சி செய்த மண்மரவர் கூட்டம் நாங்கள் அந்த ஆட்சி முறையை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம் அது உங்களுக்கு வந்து அது தெளிவாக நான் விளக்கி விளக்கி ஒவ்வொரு கூட்டத்துலேயும் நான் பேசுவேன் இப்போ வந்து அது பேச நேரம் இல்லை காலம் இல்லை சொல்றாரு தம்பி சொல்றாரு நாங்க இலவசத்தில் அதுல எனக்கு உடன்பாடு இல்லை இப்ப தம்பியே உங்களுக்கு சர்க்கார் படத்தில் அந்த இலவசத்தை எதிர்த்து போராடி அது பிரச்சனையெல்லாம் ஆச்சு உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இலவசங்கிறது வளர்ச்சி திட்டம் இல்லை அது வீழ்ச்சி ஒரு ஒரு நாட்டில் எது சரியா சமமா இலவசமாக இருந்திருக்கணும் அப்படின்னா அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீரும் பொதுமையாக இருந்து எல்லாருக்கும் சமமாக சரியாக தரமாக கொடுத்துருக்கணும் இது கட்டணம் இல்லாத இந்த கல்வி மருத்துவம் அது கொடுக்கணும் அதுக்கு தான் அரசு இதுக்கெல்லாம் வரி எடுத்துக்குது அதை கொடுக்கணுங்கிறதா மற்ற எல்லாமே வந்து நீங்கள் இப்போ இலவச மின்சாரம்னு வச்சுக்கிறீங்களேன் நான் என்ன பண்ணுவேன்னா மின் கட்டணம் சுமை இல்லைன்னா அதை வந்து அந்த இரவு பூரா விளக்க எரிய உங்களுக்கு அண்ணன் சொல்கிறது புரியுதா இந்த பொறுப்பற்றத்தனம் தானாக வரும் அப்போ ஒரு கட்டணம்னு ஒன்று இருந்தால் நான் குறைஞ்சது ஏன் தேவையில்லாத தண்ட செலவு காசு காசு கஷ்டப்பட்டு சம்பாரித்து செலவழிக்கும்போது அதனால் அருமை இப்போ கவி கவிப்பரரசு வைரமுத்து சொல்கிறாரு தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைக்கிறதுனாலேயே இந்த மனுஷ பயல்களுக்கு அந்த மகத்துவம் தெரியல மதிக்க மாட்டேங்கிறாங்க என் காலுக்கு கீழே மிதிபடுறதுனால இந்த பூமியின் அறிவு அருமை தெரியலைங்கிறாங்க அதனால் நீங்கள் இலவசம்ங்கிறது எததுக்கு இருக்கணும்னு இருக்கு மிக்சி இலவசம் கிரைண்டர் இலவசம் இதெல்லாம் இலவசம்னா இது ஒரு ரொம்ப அடிப்படை தேவை இதை நிறைவேற்றிக் கொள்ள ஒவ்வொரு குடும்பத் தலைவனாலும் முடியும் அவனுக்கான அதுக்கான அந்த வருவாய்ப்பிருக்கிறதுக்கான வேலை வாய்ப்பு அதை அமைத்து கொடுக்க நிரந்தர வருவாய்க்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது தான் வளர்ச்சியை நோக்கே பயணம் இப்போ நீங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி கிட்ட மகளிர் உரிமை தொகைக்கு இழக்கிறீங்க ஆனால் செவிலியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தரப்படுத்தி இந்த ஆசிரியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி சம்பளம் கொடுத்துட்டா எவ்வளவு செலவாயிரும் நினைக்கிறீங்க அப்போது உங்களுக்கு நோக்கம் அதுவல்ல அந்த நேரத்தில் மக்களை ஏதாவது ஒரு ஒரு இனிப்பான செய்தியை சொல்லி இந்த கவர்ச்சி இந்த பணத்தை கொடுத்து ஏமாற்றி வாங்கிடணும்னு நினைக்கிறீங்க அதை நான் ஏற்கல தம்பி மோட்டர் போய் கூட கொடுக்கட்டும் கார் கொடுக்கட்டும் வீட்டுக்கு ஒரு ஹெலிகாப்டர் கூட கொடுக்கட்டும் அந்த இடத்துக்கு நான் வரல என்னுடைய கனவா அது இல்லை அவனே தன் உழைப்பில் காரு மோட்டர் பைக்கு வாங்கிக்கிற அளவுக்கு வேலை வாய்ப்பு வருவாய் பெருக்கத்தை உருவாக்கணுங்கிற கனவு தான் என்னோட என்ன பிரசவம் பார்த்தது எங்க அண்ணன் தான் தம்பி விஜயம் என்னையும் பிஜேபி பெறும்போது பக்கத்தில் இருந்து பிரசவம் பார்த்து விட்டது எங்க அண்ணன் தான் புரியுதா தம்பி நான் யாருன்னு நீங்க என்ன தான் கேட்கணும் புரியுதா தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருந்தார் என்று நினைத்தேன் அப்படிங்கிறாங்களே காலங்காலமாக அவர் என்னை போலி தமிழ் தேசியவாதின்னு தான் இருந்தாங்க நாங்கள் கூட எங்களை போலி தமிழ் தேசியவாதிகள் என்று கூலி திராவிடர்கள் கூவி திரிகிறார்கள்னு பேசினேன் விடுங்க தம்பி அவர் ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னா நான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியா அவன் என்னை கிறிஸ்தவம்மா இஸ்லாமிய கைக்குலிம்பான் கிறிஸ்தவ கைக்குழிம்பேன் அவன் இந்துக்களுக்கு எதிரிம்ப நீ என்னை இந்து ஆர்எஸ்எஸ் கை கூலிம்பா ஆனால் ஒரு வயலும் பத்து பைசா அது இல்லை இந்த பொதுக்குழு நடத்த காசு இல்லை திறன் இதில் திரட்டிக்கிட்டு இருக்கோம் எவனாவது கூலியை கொடுத்துட்டு பேசு என்னப்பா கூலி கூலினுது அதை விடுங்க அண்ணன் தானே பேசுறாரு பேசிட்டு போகிறார் நல்லது நன்றி வணக்கம்